இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய்க்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காய்ச்சதுமே 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி ஒரு கரண்டி வச்சு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கணுங்க. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காய தக்காளி நல்லா ஆற விட்ட பின்னாடி நீங்கள் மிக்சி ஜார் உள்ளுக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைச்சிட்டு இருக்க பாருங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கர் நல்லா காஞ்சதுமே எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பின்னாடி எண்ணெய் லைட்டாக காஞ்சதுமே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்ட பின்னாடி நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மட்டன் தலைக்கறி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கறி ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு நீங்கள் சேர்த்து பின்னாடி மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் இதெல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதுவுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியுமே சேர்த்துக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்குன்னா மட்டன் தலைக்கறி எந்த அளவுக்கு இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து விட்ட பின்னாடி நீங்கள் எப்பவும் போல ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் அது மேலால கொழுப்பு நீங்கள் சேர்த்துட்டு மூடி போட்டு விட்டுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு 5லேருந்து ஒரு 8 விசில் பக்கம் விட்டீங்க போதுங்க. தலைக்கறி ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்க, விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இப்போ நமக்கு ரொம்ப சூப்பரான ஆட்டு தலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ கீழே லிங்க் தரேன், வேணும் செக் பண்ணி பாருங்க. Thank you friends.